நாட்டு மருத்துவம். இந்த மூணு வச்சு தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரையிலும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னடா அன்னைக்கு வீடியோவில் எலுமிச்சம்பழம், அதான் அரை எலுமிச்சம்பழம், இஞ்சி, இது தேன். இது எதுக்கு அப்படின்னா இந்த செரிமான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மூணுமே. அதனால் இந்த மூணையும் தான் இன்றைக்கி நம்ம பயன்படுத்தி காட்ட போகிறோம். இந்த செரிமானம், வயிற்று பசி எடுக்கலை, இந்த மாதிரி இருக்கவங்க இதை சாப்பிட்டு பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். நான் தான் இப்போ சாப்பிட போகிறதும் நான் தான். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை தான் நம்ம இன்றைக்கி வீடியோ எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எலுமிச்சம்பழம், அரை எலுமிச்சம்பழம் நான் இருக்குது. அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு சாறாக எடுத்திருக்கேன். பாருங்க அதோட இது ஏகப்பட்ட நம்மளோட வயிற்று நன்மைக்கு தருது. அதனால் ஒரு அரை எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். தேன், இந்த தேன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேர் சொல்ல விரும்பலை. இந்த தேன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு சர்க்கரை தண்ணி. அதனால் நான் இதுக்கு பதிலாக நான் பக்கத்தில் ஒருத்தவங்க நான் தேனை எடுத்ததை கையாக வாங்கிட்டு வந்தாங்க. நான் அதனால் அதை எடுத்துக்கிறேன். இது நான் 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது கீழே கட்டியாக இருக்குது அப்படிங்கிறது. அதனால் இது சர்க்கரை தண்ணி, இதை ஒதுக்கிட்டேன். அதுக்கு பதிலாக நான் இன்னொருத்தர் தேன் வச்சுருந்தார். அவர் வீட்டிலேருந்து ஒரு டப்பா எடுத்துகிட்டு போய் தேன் இதில் எடுத்துகிட்டு வந்தேன். என் தம்பி தான் வச்சுருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட போய் ஒரு டப்பாவை தேன் எடுத்துகிட்டு வந்தேன். இது எடுத்த தேன், கூட்டிலேருந்து நேராக எடுத்த தேன். இது கூட அப்படின்னு அவன்கிட்ட சொல்லி விற்றுருக்காங்க. இது ஆனால் நல்லா தேனாக தான் தெரியுது. இது இஞ்சி ஒரு சின்ன துண்டு, இந்த பாருங்கள், இவ்வளோ தான் போடணும். நீங்கள் பாட்டுக்கு இஞ்சி பெருசாக கிடைக்குன்னு எடுத்தால் போட்டிங்க அப்படின்னா அப்புறம் இதுவே ஒரு வியாதியாக மாறிடும். அதனால் சின்னதாக இஞ்சி, எலுமிச்சம்பழம் ஒரு அரை எலுமிச்சம்பழம், தேன், இந்த மூணு விதமாக கலந்து குடிக்க போகிறோம். எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சு வச்சுருக்கேன். அதனால் இதை இன்னொரு டம்ளரில் ஊற்றிக்கும். எலுமிச்சம்பழத்தை இதில் ஊற்றி எடுத்துட்டேன். இப்போ இஞ்சி சாறு ஊற்ற போகிறோம். சேம் அதே அளவுக்கு இருந்தால் போதும். இங்கே என்ன அளவு இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இது ஒரு 2 டீஸ்பூன் இருக்கும். அதனால் அதே அளவுக்கு நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சம் கூட தான் இருக்கும். நான் ஏன் இஞ்சி சாறை வடிகட்டிக்கிறேன், நான் அந்த அளவுக்கு தான் இதுலேயும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நான் வெறும் இஞ்சியை போட்டால் அரைக்காது அப்படிங்கிறதுனால அதை மட்டும் எடுத்துருக்கேன். இப்போ அடுத்த வேலைக்கு வச்சுக்குவோம், போதும். இது சரியாக சம அளவு வந்துடும். ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்து எலுமிச்சம்பழத்தையும் இஞ்சி சாறையும் போட்டோம். இதுலேயும் அப்படியுமே ஒரு கொட்டை உள்ளே இருக்குது, எலுமிச்சம்பழம் கொட்டை. நம்ம எலுமிச்சம்பழம் கொட்டை கையில் தான் கட்டினா. இப்போ தேன் சேம் இதே அளவு தேன் ஊற்றணும். அதனால் அந்த தேனை எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன்.
தேனும் சம அளவு எடுத்துட்டேன். சம அளவுனா இந்த பாருங்கள், அதே அளவு தேன் எடுத்துட்டேன். இஞ்சி சாறு எலுமிச்சம்பழத்தை நம்ம இதை கலந்துட்டோம். இப்போ இந்த தேனை மட்டும் கலந்தால் போதும். அதுக்கு நம்ம தேனை வந்து ஒரேடியாக கலக்க முடியாது. அதனால் ஒரு ஆற்று ஆற்றி தான் விட்டு கலக்கணும். இதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுருவோம். நம்ம இஞ்சி எலுமிச்சம்பழம் இதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு, இந்த தேனை எடுத்து ஓரமாக வச்சுட்டு, இந்த தேன் கொஞ்சம் நல்ல தேன் அப்படிங்கிறத என் தம்பி வாங்கியிருந்தேன் அப்படிங்கிறத அவன்கிட்ட போய் ஊற்றி எடுத்துருந்தேன். அவன் அப்படியே எடுத்துகிட்டு போக சொன்னேன். எனக்கு அப்போ அவ்வளோ தேன் தேவையில்லை அப்படிங்கிறதுனால எடுத்துகிட்டு வந்தேன். உங்களுக்கு நேரம் கிடச்சா கையில் நமக்கு தேனாக கிடச்சா அப்போ வாங்கி வைங்க. கடையில் அதிகப்படியான தேனுக்கள் வாங்காதீங்க, அத்தனையுமே சர்க்கரை தான். இப்போ நம்ம வாங்கி விற்கிறவங்க கூட இதுதான் விற்கிறாங்க. நம்ம நேரம் நீங்கள் ரியலாக எடுத்து பார்க்குறப்ப இடத்துல கிடச்சா வாங்கிக்கோங்க, அது பெஸ்ட்டு. இந்த தேன் மட்டும் கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் கரையாது. இதே சர்க்கரை தண்ணின்னா சரசரன்னு ஓடி இருக்கும். அப்படியே இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கரையுது. இப்போ எல்லாமே கலந்து ஒரு 50 மில்லி பக்கத்தில் வந்துருச்சு. அதாவது 15 15, தேன் மட்டும் ஒரு 20 ml எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். மொத்தம் ஒரு 50 ml இருக்குது. அதுலேயுமே அந்த எலுமிச்சம்பழம் சின்ன கொட்டை ஒன்று இருக்குது. அவ்வளோதான். அதை எடுத்துகிட்டு அப்படியே குடிச்சிட வேண்டியதான். இந்த மாதிரி மூணுமே நல்லா கலக்கி ஒரு லிக்யூடு தண்ணி மாதிரி இருக்க வரலும் நல்லா பார்த்துங்க. தேனும் இந்த மாதிரிலாம் கலக்கி இந்த அளவுக்கு வச்சுக்கணும். இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் குடிக்கணும். நம்ம தனித்தனியாக எடுத்து குடிச்சிங்கன்னா அதில் ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது. தேன் தனியாக எலுமிச்சம்பழம் தனியாக புழிஞ்சு விட்றதெல்லாம் பிடிக்காது. அளவுக்கு நல்லா மிக்சிங் பண்ணி சாப்பிடணும். இப்போ நான் குடிக்கிறேன். குடிக்கிறேன் எப்படி நீங்கள் குடிப்பேன் கண்டேன்னா அப்படியே என்னோட காட்டுறேன்.
இஞ்சி சாறு தேன் கலந்துட்டான் எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு இருந்தேன் பாருங்கள், அந்த 50 ml இருக்கும். எடுத்து குடிச்சிடலாம். இப்போ சாப்பிட்ருவோமா? நம்ம சாப்பிட்றேன் பாருங்கள், நல்லா காரமாக இருக்கும். அப்பா செம்மையாக இருக்குங்க. 2 மிளகு தான் இருக்குது, மொத்தம் 3 மிளகு இருக்குது. குடிச்சிட்டேன். செப்பா செம்மையாக இருக்குது. அவ்வளோதான்.
இது வந்து வயிற்று செரிமான பிரச்சனை இது நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. நானே ஒரு வைத்தியர்கிட்ட தான் பார்த்தேன். அது ரீசெண்டாக வயிறு ஊத போயிருந்தேன், அவங்க தான் சொன்னாங்க இதை. அதாவது நீங்கள் இதை சாப்பிடுங்க, இதெல்லாம் சாப்பிட்டா தான் வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நம்ம சாப்பிட்டு உங்களுக்கு நம்ம அதை காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா கீழே கமெண்டில் போடுங்க. ஒரு வேளை தான் சாப்பிடணுமான்னு கிடையாது, ரெண்டு வேளை சாப்பிட்ணும் கண்டிப்பாக. இந்த ரெண்டு வேளையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் தனித்தனியாக வீடியோ எடுக்க முடியாங்கிறத அந்த ஒரு வீடியோ எடுத்து கொடுக்கேன். நான் அடுத்த வேளை வந்து பார்த்திங்கன்னா மீதி அரை எலுமிச்சம்பழத்தையும் கொஞ்சம் இஞ்சினா நீங்கள் ரொம்ப போட்டக்கூடாது, இந்த இவ்வளோ தான் போடணும், இவ்வளோ இஞ்சி தான் போடணும். நீங்கள் வாட்டுக்கு பெரிய இஞ்சியை போட்டுக்கிட்டீங்கன்னா அப்புறம் அதுவே ரொம்ப இஞ்சி காட்டம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம் தான் நான் போட்டிருக்கேன். தேனை வந்து ஒரு 20 ml கூட எடுத்துங்க, இல்லாட்டி சமமாக எடுக்கிறது பெட்ரு. நான் சமமாக தான் எடுத்தேன். வேணுன்னா உங்களுக்கு தேன் ஒன்று கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான்.